ஒரு கல்யாணம்னாலே எல்லாருமே ஒரு மங்களமான நாமதேயத்துக்கு தான் கல்யாணம்னு பேர். அப்படி இருக்கக்கூடிய இந்த மங்களமான காரியங்களை நம்ம அதிகமாக பார்க்க பார்க்க நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சுபிக்ஷமாக கிடைக்கும்ன்றது முன்னோர்களோட வாக்கு. அதனால தான் வார்த்தைகளை உபயோகம் பண்ண போதும் சரி, எதுவாக இருந்தாலும் ரொம்ப நல்ல வார்த்தையை பயன்படுத்தணும்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட இந்த கல்யாணம், ஏன்னா சுவாமிக்கு கல்யாணம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கொடுப்பனை இருந்தால் தான் இதெல்லாம் பார்க்கலாம். நிறையா வந்து நம்ம எவ்வளவோ செலவு பண்ணி என்னென்னமோ பண்ணுவோம். அது மாதிரி இந்த கல்யாணம் வந்து எப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி வைக்கிறது நம்மளோட கடமை. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் வந்து நமக்கு பண்ணி வைக்கிறா பாருங்க, 60 70 80 அதெல்லாம் பாக்கியம் இருக்கிறவளுக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி சுவாமிக்கு பண்ணுறது அதோட பெரிய கொடுப்பனை. ஏன்னா லோக மாதான்னு சொல்லக்கூடியது அம்பாள் தான். அந்த அம்பாளோட ஸ்வரூபமாக இருக்கக்கூடியது இந்த தெய்வான வள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய கஜவள்ளி வனவள்ளி என்று சொல்லக்கூடிய அம்பாளோட ரூபமாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு தற்பொழுது மாங்கல்ய தாரணமானது நடைபெறுது. இந்த சுவாமி சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய வரங்கள்லாம் நமக்கு என்ன வேணாலும் கொடுப்பார். நல்ல சத்காரியமாக இருந்ததுன்னா அந்த காரியங்கள் வந்து சீக்கிரமாக ஜெயமாகும். எல்லாரும் நல்லா மனசார முருகனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கல்யாணம் ஆகணும்னு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும். குழந்தை தாமதமாக இருக்கிற வாழ்க்கை சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும். அது மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லபடியாக அந்த கல்வியானது அபிவிருத்தி ஆகணும். உத்தியோகிக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த உத்தியோகமானது நல்ல பிராப்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுமங்கலி பெண்கள்லாம் நல்லா தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யதாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமாம் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் தேவீம் வாசவதனேத்வ தேவாः. சுவாமி மேல போடக்கூடாதுன்னா அப்படியே எல்லாருமே கீழே உட்கார்ந்தீங்கன்னா, அம்மா, அப்படியே நீங்க இருக்கிறவங்க கீழே உட்கார்ந்தீங்க அப்படியே. சர்வஸ்யார்த்தே சர்வஸ்ய சித்தே சர்வமேவ தேனாப்னோதி.